பிரியமானவர்களே, Amen வலையொலி வழங்கும் எழில்மிகு இறைஇல்லங்கள் பகுதியில் இங்கு நாம் காண்பது ரோமையில் உள்ள தூய வத்திக்கான் பேராலயத்தில் அமைந்திருக்கின்ற சதா சகாய மாதா திருப்பீட சிற்றாலயமாகும். கிரகோரியன் சிற்றாலயத்தில் இங்கே நாம் காண்பது சதா சகாய மாதா திருப்பீடம். இங்கே காணப்படும் சதா சகாய மாதா ஓவியம் ஒரு வண்ணக்கல் ஓவியம் அல்ல. முழுவதும் வண்ணச் சாயத்தால் வரையப்பட்டுள்ள ஓர் அரிய ஓவியம். சதா சகாய மாதாவின் உருவம் ஒரு மரப்பலகையில் வரையப்பட்டு பெருமதி வாய்ந்த அழகு கற்களால் மெருகூட்டப்பட்டுள்ளது. பழைய ஆலயத்திலிருந்த இந்த 12ஆம் நூற்றாண்டு ஓவியம் திருத்தந்தை 13ஆம் கிரகோரியால் 1578ஆம் ஆண்டு இச்சிற்றாலயத்திற்கு மாற்றப்பட்டது. கபடோசியாவின் சிறந்த இறையியலாளரான தூய நசரியானுஸ் கிரகோரியாரின் கல்லறை இப்பீடத்தின் கீழ் அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த சதா சகாயமாதா திருப்பீட சிற்றாலயத்தின் பேரழகினை பின்வரும் காணொளி காட்சிகளிலே நாம் கண்டுகளிப்போம்.